Cooked wedding Bhai biryani paste வாங்கி ஒரு நாள் பிரியாணி செய்யணும்னு நினச்சிட்டே இருந்தேங்க. இன்றைக்கி வாங்கிட்டு வந்துட்டு குக்கரில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி ஒரு வெங்காயம் போட்டு வதக்கிக்கிறேங்க. அவங்க கொடுத்த பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்கிறேங்க. அந்த பேஸ்ட்லேயே வெங்காயம் தக்காளி எல்லாமே இருக்குதுங்க. நானாக தான் ஒரு வெங்காயம் எக்ஸ்ட்ரா போட்டேன். இஞ்சி பூண்டு வெட்டணும் அரைக்கணும் எந்த தேவையும் இல்லைங்க. இதிலே உப்பு முதல் கொண்டு இருக்குது. நீங்கள் உப்பு கொஞ்சம் தூக்கலாக சாப்பிடுவீங்க அப்படின்னா அப்படின்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. அரை கிலோ சிக்கனை கழுவி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேங்க. அதையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி விட்டுக்கிறேங்க. ரெண்டு நிமிஷம் கிளறி விட்டதுக்கப்புறமா ஒரு கால் கிலோ அரிசி ஊற வச்சுருக்கு, அதை கழுவி எடுத்து போட்டு சேர்த்துக்கலாங்க. இதுக்குள்ள இப்போ அரை லிட்ரு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. கிளறி விட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுறலாங்க. விசில் போட வேண்டாம். பிரியாணி நல்லா தாங்க இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனாலும் என்னதான் இருந்தாலும் நம்ம செஞ்சு சாப்பிட்ற மாதிரி எல்லாமே இஞ்சி பூண்டு முதல் கூட நம்ம அரைச்சி செஞ்சு சாப்பிட்ற டேஸ்ட் வரலைங்க. ஹெல்த்தி எதுன்னு பார்த்தா நம்ம செய்கிறதாங்க. இது வந்து இந்த பேஸ்ட்டு கெடாமல் இருக்குது, அதில் ஏதாவது சேர்த்துவாங்க கண்டிப்பாக. இப்போ மூடி போட்டுட்டு கொதிச்சு வந்ததுக்கப்புறம் ஒரு கிளறு கிளறி மூடி போட்டு விசில் போட்டுக்கலாம். ரெண்டு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணி விசில் அடங்கினே எடுத்து பார்க்கலாம். உண்மையாகவே பிரியாணிலாம் நல்லா தாங்க இருந்தது.